பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக ஜனங்களோட பேசுங்க, சிறையிருப்பை மாற்றுங்க, விடுதலை கொடுங்க, அடியானை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இதோ நான் ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு செய்கிறேன், முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த நாடு உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் நாம் மேம்படுவோம். என்ற இறை வார்த்தைக்கு போகலாம். ஆதியாகமம் 39:9.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
ம்
நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
ம் ம்
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
ஆமென். இங்கே யோசேப்பு ஒரு தேவ மனுஷனாக இருந்து செயல்படுகிறார். ஒரு தெய்வ மனுஷனாக இருக்கிறதுனால தான் மற்ற குடும்பங்களுக்கு மற்றவர்களுக்கு பொல்லாப்பு செய்ய இடம் கூடாமல் தன்னையும் காத்து கொண்டு மற்றவர்களை சேதப்படுத்தாத ஒரு தெய்வ மனுஷன். அப்போ தெய்வ மனுஷனுடைய தகுதி என்ன? அந்த பொல்லாங்குக்கு உடன்பட மாட்டாங்க, பொல்லாப்பும் செய்ய மாட்டாங்க, பொல்லாங்கை தோன்றதை விட்டு விலகுவாங்க. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்க, தெய்வ மனுஷனுடைய தகுதி என்ன? பிறருக்கு பொல்லாத விரோதமாக எழும்பி பொல்லாத காரியத்தை அடுத்த குடும்பத்தை சேதப்படுத்துறது, அடுத்த பிஸ்னஸை சேதப்படுத்துறது, அடுத்த ஊழியங்களை சேதப்படுத்துறது, தீய நோக்கத்தோடு பழகிறது, தீய எண்ணங்களோடு செயல்படுகிறது. இப்படிப்பட்ட விரோதமான பொல்லாப்பான காரியங்களை கலைந்து அதை வரவிடாது தன்னை காத்து பிறரையும் சேதப்படுத்தாத ஒரு வாழ்க்கைக்கு பிறகுதான் ஒரு தேவ மனுஷன். இப்படிப்பட்ட பொல்லாங்குக்கு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அவனுக்கு செய்கிற, மற்றவருக்கு செய்கிற அந்த பொல்லாப்பு தேவனுக்கு விரோதமான பாவம். அவன் சொல்கிறான், லாபான், உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆனாலும் உன் தேவன் என்னை எச்சரித்தார். அவன் பொல்லாப்பு செய்கிற நோக்கத்தோடு தான் இருக்கிறான், ஆனாலும் தேவன் இடம் கொடுக்கவில்லை. அபிமெலேக்கும் சாராளுக்கு பொல்லாப்பு செய்ய நினைச்சான், ஆபிரகாம் மனைவி தீட்டுப்படுத்த நினைச்சான், கர்த்தருங்க இடம் கொடுக்கவில்லை, பொல்லாப்பு செய்ய இடம் கொடுக்கவில்லை. இது கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், தேவனுடைய வார்த்தை கேட்கிற தெய்வ பிள்ளைகள், அடுத்தவருக்கு விரோதமான பொல்லாப்பான காரியம் செய்யாதபடி, இடம் கொடுக்காதபடி, உங்களை சேதப்படுத்தாதபடி, மற்றவர்களுக்கு பொல்லாப்பு செய்ய விடாதபடி நம்மை காத்துக்கொள்ளுகிற தேவ மனுஷன். நல்ல பிதாவை நன்றி செலுத்துகிற யோசேப்பு ஒரு தேவ மனிதன், தன்னையும் காத்து கொண்டான், மற்ற குடும்பங்களுக்கு பொல்லாப்புக்கு இடம் கொடாதபடி, விரோதமான செயல், தேவனுக்கு விரோதமான செயல் செய்யாதபடி, பொல்லாங்காய் தோன்றுகிறதை விட்டு விலகி ஓடினானே தவிர அந்த பொல்லாங்கான காரியத்துக்கு இடம் கொடுக்கவில்லை. இதை கேட்கிற அருமையான கர்த்தர் பிள்ளை, நீங்கள் ஒரு தேவ மனுஷனாக இருப்பீர்களானால் கட்டாயம் மற்ற விரோதமான காரியங்களுக்கும் பொல்லாங்குக்கும் இடம் கொடுக்க மாட்டீங்க. அந்த பொல்லாப்பை விட்டு விலகி ஓடுவீர்கள். தன்னையும் பிறரையும், தன்னை காத்து பிறரையும் சேதப்படுத்த மாட்டீர்கள். கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட தகுதி உடைய பிள்ளைகளாய் நாம் வாழ்வதற்கு தேவன் நம்ம தகுதிப்படுத்துவாராக.
இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.